பாலியல் வன்கொடுமை வழக்கை அரசியலாக்குவது ஏன் என்று உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான கருத்துக்களை பகிர்வதற்காக நம்மோடு முன்னாள் ஆளுநர் tamilisai சௌந்தரராஜன் இணைப்பில் இணைகிறார். மேடம் வணக்கம். பாலியல் வன்கொடுமை வழக்கை அரசியலாக்குவது ஏன் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி கருத்து தெரிவித்திருக்கிறார். அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப நான் உயர் நீதிமன்றத்தின் கருத்துக்கு நான் கருத்து சொல்ல முடியாது. ஆனா நான் இந்த சூழ்நிலை ஏன் வருகிறது என்று நான் கேட்கிறேன். உயர் நீதிமன்றம் அணுகக்கூடிய சூழ்நிலை ஏன் தமிழகத்தில் வருகிறது? தமிழகத்தில் போராட்டத்திற்கு அனுமதி மறுப்பதனால் உயர் நீதிமன்றம் செல்ல வேண்டி இருக்கிறது. இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கும் பொழுது எல்லாவற்றிற்கும் எதிராக போராடினார்கள். போராடுவது என்பது ஜனநாயகத்தின் உரிமை என்று சொன்னார். போராடுவதற்கு உரிமை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்ப போராடுவதற்கே நீங்க உரிமை கொடுக்கலன்னா ஆஹ் அதனாலதான் நீதிமன்றங்கள் போக வேண்டி வந்து வருகிறது. இதுல என்ன தமிழகத்துலனா பெண் அண்ணா நகர்ல ஒரு பெண் பாலியல் கொடுமைக்கு ஆளான போது தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை என்றும் உயர் நீதிமன்றம் போக வேண்டியிருக்கிறது, உயர் நீதிமன்றம் தலையிட வேண்டியிருக்கிறது. தமிழகத்தில் வழக்குகளுக்கு அனுமதி கொடுக்கவில்லை என்றாலும் உயர் நீதிமன்றம் தலையிட வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் தமிழகத்தில் என்ன ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? தமிழகத்துல சாதாரணமா ஒரு எதிர்கட்சிக்கு போராடுவதற்கு அனுமதி மறுக்கப்படுவதனால் தானே உயர் நீதிமன்றமே போக வேண்டியிருக்கிறது. ஏன் இந்த அனுமதி தமிழக அரசினால் மறுக்கப்படுகிறது என்று நான் கேட்கிறேன். இல்ல, கைது ஆபவர்கள் அனைவருமே பெண் தலைவர்கள். தமிழகத்தில் ஒரு பெண் பாதிக்கப்படுகிறார்கள், கல்வி கற்கும் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்றால் அதற்கு எதிர்த்து குரல் எழுப்புவதற்கு பொது வாழ்க்கையில் இருக்கின்ற பெண்களுக்கு கூட அனுமதி மறுக்கப்படுகிறது என்றால் என்ன விதமான ஜனநாயகம் தமிழகத்தில் நிலவுகிறது என்று நான் கேட்கிறேன். இப்ப நானே போனேன், நான் என்ன நாங்க கண்டனத்தை தெரிவிக்க போகிறோம், அப்புறம் கைது செய்தா நாங்க ஒண்ணும் மறுக்கப்பட போறதில்ல. ஆனா எங்கள் குரலே வெளியே தெரியக்கூடாது என்று நினைப்பது தவறு இல்லையா ஒரு அரசாங்கத்துல, ஒரு ஜனநாயகத்துல? அதனால்தான் நான் இன்னைக்கு ஆஹ் சகோதரி சௌமியா அன்புமணி கைது செய்வதற்கும் எனது ட்விட்டர்ல பதிவு செய்திருக்கிறேன், கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறேன்.
மேம், இந்த கேள்வியை வந்து நீதிமன்றம் தானே மேம் கேட்கிறாங்க, பட் திமுகவை விமர்சிக்கிற மாதிரி இல்லையே.
கேட்டேனா இல்லையா? நீதிமன்றம் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏன் வருகிறது? ஏன் நீதிமன்றம் போக வேண்டிய சூழ்நிலை வருகிறது? தமிழக அரசு அனுமதி கொடுக்காததுனாலதானே நீதிமன்றம் போக வேண்டியது. நீதிமன்ற கருத்துல நான் ஒண்ணும் சொல்லல. நீதிமன்றத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அப்ப ஒரு போராட்டம்னா தமிழ்நாட்டில் நீதிமன்றம் மூலமாகத்தான் போக வேண்டுமா? அதுதான் ஜனநாயகம் நடக்கிறதா, சர்வாதிகாரம் நடக்கிறதா நான் கேட்கிறேன். கூட்டணி கட்சி தலைவர்
போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்படுவதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு மேம் நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அது திராவிட கழகம் பயந்து விடுகிறது. போராட்டத்தின் போது பெண் தலைவர்கள் உண்மையான காரணங்களை, அரசுக்கு எதிரான வலிமையான கருத்துக்களை எடுத்து வைப்பார்கள். அந்த வலியை தாங்க முடியாது என்று திமுக நினைக்கிறது. ஜனநாயக முறைப்படி ஏதாவது ஒரு மாநிலத்துல ஒரு ஒரு வாய்ஸ் எழுப்புறது கூட தடு தடுக்க முடியுமா? எல்லா கட்சியையும் தடுக்கிறீங்க. ஆண் தலைவரா இருந்தாலும் சரி, பெண் தலைவர்களா இருந்தாலும் சரி, எல்லாரையும் தடுக்கிறீங்க. தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் ஏதாவது ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த முடிகிறதா இல்லையா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆர்ப்பாட்டம் நடத்துவதும் எதிர்ப்பை தெரிவிப்பதும் தமிழக அரசியலில் இருக்கிறதா இல்லையா? ஜனநாயகத்தில் அந்த உரிமை இருக்கிறதா இல்லையா? நீங்க பாராளுமன்றத்துக்கு எதிராக இந்தி கூட்டணி ஆர்ப்பாட்டம் பண்றீங்க, பாராளுமன்றத்திற்கு உள்ளேயே ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. அப்ப அதுக்கெல்லாம் உரிமை வேணும். அப்ப டெல்லியில நீங்க இந்தி கூட்டணியில ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க, தமிழ்நாட்டுல இந்தி கூட்டணிக்கு எதிராக யாரும் ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாது, திமுகவுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண முடியாது. இது என்ன லாஜிக்னு எனக்கு தெரியலையே.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல ஏன் அதை அரசியலாக்குறீங்க? பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுறதுல ஈடுபட வேண்டியதானே அப்படின்னு தானே மேம் நீதிமன்றமோட கேள்வியா இருக்குது.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நீதிமன்றம் போக வேண்டிய நிர்பந்தம் ஏன் தமிழக அரசு ஏற்படுத்துகிறதுன்னு. நீங்க கேள்வியே ஒரு சாரா இருந்தா என்னால பதில் சொல்ல முடியாது. ஜனநா ரெண்டு கேள்வி கேட்கிற பதில் சொல்ல சொல்லுங்க. ஜனநாயகத்தில் போராடுவதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? பெண்களுக்கு பெண்கள் பாதிக்கப்படும் போது தனது எதிர்ப்பை தெரிவிப்பதற்கு பெண் தலைவர்களுக்கும் மற்ற கட்சி தலைவர்களுக்கும் உரிமை இருக்கிறதா இல்லையா? அப்ப பாசிச ஆட்சி நடக்கிறதா இல்லையா? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. நன்றி.
இணைப்பில் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி மேம்.